Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெட்டு தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹெட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சைடு எஃபெக்ட் வராது. நீங்கள் தாராளமாக போடலாம். நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் முடிக்கு என்ன தேவை அந்த மாதிரி பொருள் தான் நம்ம எடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இயற்கையாக நம்ம எந்த பொருள் கிடைக்குதோ, முடிக்கு சம்மந்தமான பொருள் இயற்கையாக கிடைச்சா நீங்கள் அதை யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய முடியை வந்து நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கலாம். கொட்டாமல் வந்து நம்ம பாதுகாக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் முடி தாங்க முக்கியம். அது வந்து கொட்டுச்சுன்னா நம்மளுடைய முக அழகே போயிடும். ஸோ அதை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா இயற்கையாக கிடைக்கிறத வச்சு நீங்கள் எந்த ஒரு இதையும் செய்யுங்க. வாங்க இந்த ஹேர் டை நம்ம எப்படி செஞ்சோன்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பாருங்கள், ஒரு 5 கொத்து வந்து மருதாணி இலை நான் பறித்து வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் காலையிலே பறிச்சனால கொஞ்சமாக வாடிடுச்சுங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. இது அப்போதைக்கு நீங்கள் பறித்து செய்யும்போது இன்னும் உங்களுக்கு தலைமுடிக்கு நல்லா வந்து நமக்கு முடி வளர்கிறதுக்கும் சரி, கருமையாக்குறதுக்கும் சரி ரொம்பவே யூஸாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். மருதாணி இலை பார்த்தீங்கன்னா பொதுவாகவே உங்களுக்கு நல்லா முடி வந்து வளர்கிறதுக்கும் அதே சமயத்தில் நமக்கு கலரிங்க்கும் ரொம்பவே யூஸாக இருக்கும். இது போட்டுட்டு வரவங்களுக்கு முடி அடர்த்தியாகவே வளரும். இப்போ அதுக்கடுத்து நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் பார்த்திங்கன்னா ஒரு 7லேருந்து 8 கரிசலாங் சாரிங்க இது கற்பூரவள்ளி இலையை வந்து நம்ம எடுத்துக்குவோங்க. அதை வந்து இந்த மாதிரி பிச்சு நம்ம போட்டுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக சொல்கிறேன், இதுவும் வீட்டில் இருந்து தான் நான் பறிச்சது. இப்போ இந்த 2 பொருளையுமே நல்லா ஒரு அடிகனமான ஒரு பாத்திரம் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இரும்பு கடாய் தான் எடுத்தேன். அதில் தான் நல்லா கருப்பு நிறம் நமக்கு நல்லா இழுத்துட்டு வந்துடும். ஸோ அதுக்காக நான் வந்து இரும்பு பாத்திரம் தான் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ இது ரெண்டையுமே போட்டு நீங்கள் தண்ணி எதுவுமே ஊற்றாமல் ஃபஸ்ட்டு வந்து நல்லா ட்ரையாக நல்லா அந்த ஹீட்டில் வந்து நல்லா வந்து வறுத்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு கரிசலாங்கண்ணிலேருந்து ஒரு நீர் வந்து அப்படியே வெளியில் வருங்க. நல்லா அந்த தண்ணி, அதோட இலையே பார்த்திங்கன்னா தண்ணியான ஒரு இலை தான். அப்போ வந்து நம்ம அந்த கலரிங் வந்து நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கும்போது நல்லா கருப்பு நிறமாக கிடைக்கும். அதுக்காக தான் வந்து எடுத்துகிட்ருக்கோம். இந்த கற்பூரவள்ளி இலை வந்து உங்களுக்கு சளி தொந்தரவு இருந்தாலும் சரி, இல்லை ஹெட்டேக் ப்ராப்ளம் இருந்தாலும், இல்லை கண் எரிச்சல் இருந்தாலும் சரி, இந்த ஹேடை வந்து போடும்போது உங்களுக்கு வராது. அதுக்காக நம்ம வந்து கரிசலாங்கண்ணியை வந்து நம்ம எடுத்துகிட்ருக்கோம். அது பார்த்திங்கன்னா இயற்கையிலே தண்ணியில் வந்து நம்ம ஊற்றும் போது கரும் பச்சை கலர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது நமக்கு ஹேர் டைக்கு நேச்சுரலாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம எடுத்து செஞ்சுருக்கோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து ஒரு சின்ன டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை வந்து நல்லா நம்ம கொதித்து வர வைக்கணும். இது வந்து உங்களுக்கு வந்து நல்லா அரை டம்ளராக வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து ஜூலை 15லேருந்து நம்ம ஏதாவது நிச்சயமாக வீடியோன்னு எடுக்கும்போது நிறைய மிஸ்டேக் வருங்க. இதில் எல்லாத்துக்குமே வந்து நமக்கு ரெக்கமெண்ட்க்கு அனுப்பாமல் பிடிச்சிட்டு இருக்காங்க. நானே என்னென்ன தப்பு பண்ணுறேன்னு எனக்கே தெரியல. ஜூலை 15லேருந்து இந்த சிஸ்டம் வந்துட்டனால ரொம்பவே வந்து கேர்ஃபுல்லாக நம்ம பண்ணினாலும் ரொம்ப இப்போ வந்து வீடியோவில் வந்து நிறைய வியூஸ்லாம் கம்மியாக இருக்குது. நியூவாக இருக்கிற யூடியூப் சேனல்காரங்க கூட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல, நிறைய வந்து எங்களுக்கு வியூஸ் போகலை அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னா ஜூலை 15லேருந்து இந்த சிஸ்டம் வந்துருச்சுங்க. இதில் வந்து நம்ம என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறோம், ரீயாக எது கொடுத்தாலும் சரி, சின்னதாக கொடுத்தீங்கன்னா கூட நம்ம முதலே ஏற்கனவே இருந்த ஒரு வீடியோவோ ஃபோட்டோஸ் இதில் வந்தாலும் அப்படியே அவங்க டோட்டலாக தூக்கிடுறாங்க. வியூஸ் நிச்சயம் கம்மியாக தாங்க போகும். அதனால் நீங்கள் பயந்துக்காதீங்க, வேறு வழியில் நியூவாக கொடுக்க பாருங்கள் முடிஞ்ச வரைக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை வடிகட்டிக்கோங்க. இது பாருங்கள், ஹாஃப் டம்ளராக வரமே நல்லா கருமை நிறம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் வறுக்கும் போது அதுதான் நான் சொன்னது. அப்போ வந்து உங்களுக்கு திரும்ப தண்ணி ஊற்றும் போது நல்லா இந்த மாதிரி கிடைக்கிற அந்த வாட்டர் அந்த லிக்விடே பார்த்திங்கன்னா கருப்பு நிறமாக நமக்கு கிடைக்குங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இது வந்து சூடாக இருக்கும்போதே மறுபடியும் நம்ம அந்த இரும்பு கடாயிலே வந்து நம்ம வந்து ஊற்றி வச்சுருவோம். ஏன்னா அதில் ஊற்றினா மட்டும்தான் நமக்கு கருமை நிறம் நல்லா சீக்கிரமாக கிடைக்கும். இது நல்லா வடிகட்டி ப்ரெஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ திருப்பி அதிலே நான் வந்து இதை நான் ஊற்றிடுறேன். இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டு பொருள் வந்து முக்கியமாக நம்ம சேர்க்க போகிறோம். அந்த பொருள் என்ன அப்படின்னா முக்கியமாக கரிசலாங்கண்ணி பவுடரும் எடுத்துகிட்ருக்கோம். அதே சமயத்தில் வந்து அவுரி இலை பவுடர், இந்த ரெண்டு பவுடர் மட்டும் நம்ம இதில் வந்து போட்டுக்கலாங்க. இந்த கரிசலாங்கண்ணி பவுடர் வந்து எனக்கு கீரை கிடைச்சிதுங்க. அதை நல்லா கொஞ்சம் காய வச்சு நான் வீட்டில் பவுட்ரு பண்ணி வச்சேன். ஆனால் பவுட்ரு பண்ணும்போது கொஞ்சம் அரைப்படாது, நல்லா ஜலிச்சு வச்சுக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும். நல்லா இயற்கையான ஒரு பவுடர் நான் எடுத்திருக்கேன். அவுரி இலை பவுடர் மட்டும் நம்ம வெளியில் வாங்கணும். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஈக்குவல் மெஷர்மெண்ட், ரெண்டு ரெண்டு ஸ்பூன் தான் நான் எடுத்து நல்லா இப்போ கட்டி இல்லாமல் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். கரிசலாங்கண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து உங்களுக்கு முடி வளர்றதுக்கு ரொம்பவே அவ்வளோ யூஸாக இருக்குங்க. முடி வந்து உதிர்ந்துக்கிட்டே இருந்தால் கூட டக்குன்னு தடுத்து கொடுக்குங்க. இது கூட பாருங்கள், அரை லெமனை நீங்கள் வந்து ஜூஸ் பண்ணி புழிஞ்சு விட்டுக்கலாம். அரை லெமன் புழிஞ்சு விட்டுட்டு தான் எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணும். நல்லா நைஸாக வர மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தலைமுடி வந்து நல்லா கருமையாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த கரிசலாங்கண்ணியை நீங்கள் பேக்காக போடலாம், இல்லை உணவில் கூட சேர்த்துக்கோங்க. அதே சமயத்தில் டேண்ட்ரஃபும் உங்களுக்கு வராது. அந்த ரொம்பவே வந்து உங்களுக்கு வந்து கரிசலாங்கண்ணி வந்து நமக்கு முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அதை வந்து நீங்கள் ஆயிலாக கூட காய்ச்சி வச்சுட்டு தலையில் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ண ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்ப யூஸாக இருக்கும். நம்ம அவுரி இலை பவுடரும் வந்து முடி உதிராமையும் தடுக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து நல்ல கலரிங் கொடுக்கும். ஆனால் முடி கொட்டாதுங்க. அந்த அளவுக்கு வந்து ரெண்டுமே வந்து நமக்கு யூஸான ப்ராடக்ட் தான். இதை நல்லா வந்து ஃபுல்லாக போட்டு நம்ம இரும்பு கடாய் முழுசும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு 1 மணி நேரம் நம்ம மூடி போட்டால் போதும். ஏன்னா அவுரி இலை பவுடர் வச்சுருக்கனால ரொம்ப நேரம் நம்ம வெயிட்டிங்கில் விட முடியாது. 1 மணி நேரம் ஆனால் சூடாக இருக்கும்போது நல்லா கிளறிட்டு அப்படியே வந்து ஆறின பின்னாடி மூடி போடுங்க. அதுதான் நமக்கு முக்கியம். ஏன்னா நம்ம அந்த பவுடர் போடும்போது நல்லா சூடாக இருக்கிற லிக்விட்லேயே நீங்கள் போட்டுருங்க. இப்போ மூடி வச்சுட்டு நல்லா 1 ஹவர் கழித்து விட்டுருங்க. முடிஞ்சால் நீங்கள் வெயிலில் வச்சிங்கன்னா நல்லா வந்து சீக்கிரமாக உங்களுக்கு கருமை நிறம் கிடச்சிரும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே வைக்கும்போது 1 ஹவர் கண்டிப்பாக வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் பார்க்கும்போது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா அந்த சூடு இழுத்துரும். அப்போ வந்து உங்களுக்கு அவுரி இலை பவுடர் நம்ம சேர்த்துட்ருக்கனால நல்லா கருமை நிறம் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இது வந்து நீங்கள் அப்படி உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் அட்லீஸ்ட் வந்து 1/2 மணி நேரமாவது நீங்கள் மூடி போட்டு வைங்க. நான் 1 ஹவர் என்ன விட்டுருந்தேன். அவுரி இலை பவுடருங்கும் போது உங்களுக்கு சீக்கிரம் கலர் வேகமாக மாறிடும். அதில் நம்ம இரும்பு கடாயில் வேறு நம்ம எடுத்தனால ஸ்பீடாக மாறிடுங்க. இப்போ இதை வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுலில் வந்து நீங்கள் போட்டுட்டு அப்புறமா எடுத்து உங்களுடைய ஹேரில் அழகாக அப்ளை பண்ணுங்கள். நல்லா உச்சந்தலையிலேருந்து நீங்கள் நல்லாவே அப்ளை பண்ணிவிட்டு கரெக்டாக 1 ஹவர் மட்டும் நீங்கள் விட்டுட்டு அப்புறமா ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அந்த நல்லா காயணும். உங்களுக்கு தொட்டு பார்க்கும்போதே வந்துட்டு தலையில் கையில் வந்து உங்களுக்கு ஒட்டக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கூட காஞ்சா கூட உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் டக்குன்னு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணும்போது சும்மாவே பண்ணிவிட்டு அப்புறமா வந்து நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம். மறுநாள் கூட எடுத்துக்கலாம். அது எடுக்கும்போது பார்த்து நீங்கள் ஹேர் டவுன் பண்ணிவிட்டு அப்புறமா ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அப்போ தாங்க நல்லது. உங்களுடைய முகத்தில் படாமல் பாதுகாக்கலாம். பழைய யூடியூபர்ஸ்க்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா பழைய வீடியோஸே உங்களுக்கு வந்து போகிறனால இன்கம் வந்து நிச்சயமாக ரெவன்யூ கிடைச்சிரும். நியூவாக இருக்கிற யூடியூபர்ஸ்க்கு தான் வந்து கொஞ்சம் நீங்கள் பார்த்து பார்த்து புதுசாக தம்ப்நெயிலேருந்து எல்லாமே பார்த்து நீங்கள் பண்ணுங்கள். பழசு போடும்போது நிச்சயமாக ஜூலை 15லேருந்தே இது சிஸ்டம் வந்துருச்சு. நம்மளுடைய சேனல் நம்மளுடைய வீடியோஸை வந்து யூடியூப் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறதே இல்லைங்க. அதை மட்டும் நீங்கள் கவனித்து பண்ணுங்கள். பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு வந்து வின் கிடச்சிரும், ரெவன்யூவும் கிடச்சிருங்க. அது வந்து ஒரு நிறைய பேருக்கு வந்து சொல்கிறாங்க, அவங்களுக்காக மட்டும்தான் இந்த அட்வைஸ் நான் கொடுக்குறேன். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.